ஆக்கிரமிப்புகளுக்குரிய பகுதியாக நிறைய இடர்பாடுகளுக்குரிய வண்ணமாக இருந்தது. தொண்டர்களெல்லாம் சேர்ந்து பெருமானிடத்துல ஒரு விண்ணப்பம் எல்லாரும் சேர்ந்து வைப்போம். பெருமானே, அந்த இடத்தை எப்படியாவது திருப்பணி செய்வதற்கான வாய்ப்பை தரணும், அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்று. கடந்த பிப்ரவரி மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சென்ற பொழுது அந்த எதிர்த்தரப்பினுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதாவது ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்திருந்தது. உச்ச நீதிமன்றம் மீண்டும் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியது. ஆனாலும் சில காரணங்களால் அந்த கட்டடங்கள் அகற்றப்படாமலே இருந்தன. இப்ப யாராவது இப்ப ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது யாராவது தில்லை போயிருந்தால் இந்த இடம் பார்த்திருப்பீங்க. இவ்வளோ பெரிய இடம் அன்று கட்டடங்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து வியந்திருக்க முடியும். ஏன்னா அவ்வளவு பெரிய 3 மாடி கட்டிடங்கள் இறைவனுடைய கருணையினால இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இன்னைக்கு கோயில் கட்டுவதற்கு தேவையான அளவாக மாறி இருக்கிறது. எனவே இதை ஏன் இந்த இடத்துல சொல்றோம் அப்படின்னு கேட்டா, கடந்த முறை நாம் ஒரு விண்ணப்பம் செய்தோம், பெருமானே இந்த மாதிரி அந்த பார்க்கடல் திருப்பணி செய்யணும், நீங்க அருள வேண்டும் என்று.
இதுக்கெல்லாம் நம்ம
ஏன்னா மணிவாசகர் அவதரித்த இடத்துல நாமெல்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறோம். அவர் அருளை இறைவன் எழுதிய இடத்துல ஒரு நாள் படிக்கணும் இல்லையா?
சிவசிவ.
ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்க தில்லைக்கு வருகிற பொழுது திருவாசகம் இறைவன் எழுதிய இடத்தில் இது போல இன்னும் கொஞ்சம் பெரிய அரங்காக இல்லை, இன்னைக்கு அரங்க பத்துல பாருங்க,
ஆமாங்க, பத்தல.
இன்னும் கூடுதலான அரங்குகளாக அமையணும். நாமெல்லாம் சேர்ந்து விண்ணப்பம் செய்தா தொண்டர்கள்லாம் கேட்டுட்டாங்கன்னு சொல்லி சாமி கொஞ்சம் கருணை காட்டுவார். அதனால எல்லாரும் சேர்ந்து நம்ம படிக்கிற கோயில் மூத்த திருப்பதிகம் படிக்கிறதுக்கு முன்பாக எல்லோரும் ஒருமித்த உணர்வுல பெருமானிடத்துல வேண்டிக் கொள்ளுங்கள். அங்க இருக்கக்கூடிய ஆத்மநாதருடைய சன்னதி, யோகாம்பிகையினுடைய சன்னதி, பிறகு குரு நமச்சிவாய மூர்த்தியுடைய சீவ ஒடுக்கம் இருக்கிறது. இந்த 3 சன்னதிகளும் திருப்பணிகள் முற்றிலும் கருங்கல் திருப்பணியாக நல்ல உயர்ந்த நிலையில கொண்டு வரும். ஏன்னா இன்னைக்கு சாலையின் மட்டத்துக்கு கீழே இருக்கிறது கோயில். எனவே மழை பெய்யுமானால் மழை நீர் வந்து கோயிலுக்குள்ள வருமே அன்றி வேறு போகாது. எனவே அந்த இடம் முற்றிலுமாக கோயில் உயர்த்தி கட்டப்படணும். அதுக்கு அடுத்தது திருவாசகத்தினுடைய அரங்கு அங்க அமையணும். நாம பார்க்கக்கூடிய இந்த துணை சிற்பங்களாக இங்க வரைஞ்சி வச்சிருக்கிறோம். இறைவன் நமக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா அதை கல் சிற்பங்களாக செய்து வைப்பார்.
மணிவாசகருடைய வரலாற்றை கல் சிற்பமாகவும் அதுவும் இறைவன் அமர்ந்து மணிவாசகர் அருள எழுதப்பட்ட ஒரு காட்சியை எவ்வளவு கூடுதலாக நம்ம நல்லா செய்ய முடியுமோ அது போல அது எப்படி அமைய போகிறதுன்னு நம்ம யாருக்கும் தெரிய போறதில்லை. ஏன்னா எதுவுமே எங்களுக்கு தெரிஞ்சு நடத்தி கொடுத்ததில்லை சார். அவர் கொடுப்பாரு, வேலை செஞ்சுட்டே இருப்போம், செய்ய செய்ய ஒன்று ஒன்று வரும். இந்த அரங்கம் அப்படிதாங்க, நாம நினைத்தெல்லாம் இந்த அரங்கம் அமையல. பெருமான் நினைந்திருந்தார், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன வடிவங்கள் பெற்றன. அப்புறம் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக அமைந்து கடைசியாக நடராச பெருமான் இந்த அரங்குக்கு வந்தார். அதன் பிறகு வந்த பிறகுதான் பின்னாடி இருக்கக்கூடிய வான்வெளிகளுக்குரிய அந்த நட்சத்திர கூட்டங்கள் பின்னால் வரையப்பட்டது. இது ஒன்றொன்றாக அவர் தான் கூட்டிக் கொண்டே சென்றார். அது மாதிரி தில்லையில நாம் அந்த காட்சியை இன்னைக்கு காட்சிப்படுத்தணும். இறைவன் வந்தது, மணிவாசகர் தங்கி இருந்தது, இறைவன் அந்த பாடலை எழுதியதை எப்படியாவது ஒரு வடிவம் பண்ணுவோம். ஆனா அந்த இடத்துல தங்கத்தால் திருவாசகத்தை எழுதி தங்க தகடுகள் 51 பதிகத்தையும் தங்க தகடுகளை எழுதி யாராரோ பொற்கோயில் கட்டி கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? நம்ம சுவாமி திருவாசகம் எழுதிய இடத்த அந்த காட்சியாவது பொற்கூரையின் கீழே வைக்கணும். சாதாரண கூரையாக இல்லாம மணிவாசகர் தங்கி இருக்கும்போது ஓலை கூரையில தான் இருந்திருப்பார். ஆனா அந்த ஓலை கூரையை கூட பொற்கூரையாக வைத்து அந்த வடிவத்துல செய்து பெருமானும் மணிவாசகரும் அமர்ந்து அந்த காட்சியை சொல்லுகிற விதத்தை நம்ம காட்சிப்படுத்தணும்.
நிறைய பிச்சை எடுக்கணும்.
அது எவ்வளவு இன்னும் மெருகூட்ட போகிறார் என்று தெரியவில்லை. ஆக நாமெல்லாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது ரெண்டு செய்தி. ஒன்று, அந்த இடத்துல விரைவில் திருப்பணி நடைபெறணும், முதல் செய்தி. ரெண்டாவது, அந்த பணியில் நம்மையும் பெருமான் பங்கெடுத்துக்க சொல்றார். ஏன்னா அவர் அனுமதி கொடுக்கலன்னா நம்ம போய் ஒரு செங்கலை கூட வாங்கி கொடுக்க முடியாது. நல்லா நினைவில் கொள்ளுங்க. நம்ம கோடான கோடி ரூபா சம்பாரிச்சு வச்சிருக்கலாம், ஆனா சாமி அனுமதித்தா தான் அவர் ஒரு செங்கலாவது வாங்கி கொடுக்க முடியும். எனவே நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது, பெருமானே அந்த இடத்துல பணி நடைபெற வேண்டும். அடுத்தது, அந்த பணியில் என்னையும் பங்கெடுக்க அருள் செய்யுங்க பெருமானே என்று வேண்டிக் கொள்ள வேண்டுமாய் தொண்டர்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு, அதாவது நேற்று முன்தினம் 2 நாட்கள்ல இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்கள்ல இப்ப கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. வேலிப்பணி அமைக்கக்கூடிய பணி நடைபெற்று கொண்டிருக்கு. ஏன்னா மீண்டும் அது ஆக்கிரமிப்பாக போயிடக்கூடாது என்பதற்காக அதற்கான செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே தொண்டர்கள் வேண்டுகிற பொழுது பெருமான் இல்லை என்று அருள் செய்கின்ற பெருமான் நமக்கு இங்க விண்ணப்பத்தோம் சாமி அருள் செய்திருக்கிறார். எனவே நாம் இப்ப விண்ணப்பம் செய்வோம். அடுத்த ஆண்டு இது போல மணிவாசக பெருமானுடைய திருவுருளை நாமெல்லாம் கூடி சிந்திப்பதற்குள்ள அந்த திருப்பணிகள் தொடங்கப்பெற்று பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை அடியார்கள் இருக்கும் இடத்தில் இறைவன் இருக்கிறான் என்பதனால உங்களிடத்தில் இந்த விண்ணப்பம் வைக்கப்படுகிறது. நாம் அனைவருக்கும் பெருமான் எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று அவருடைய வாக்கிலேயே நமக்கும் பெருமான் பணிகொள்ளுமாறு அருள வேண்டும். நமக்கு பணி செய்வதை கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் இல்லையா? அப்படிதான் சொன்னார் மணிவாசகர். எமை பணி கொள்வதை கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெல்லேனம் கொட்டாமோ என்றார். அதனால அந்த வகையில் அந்த பணி நடைபெறுகிற பொழுது அவசியம் நாம் எல்லோரும் பங்கெடுத்துக் கொள்வோம் என்ற உறுதிப்பாட்டை பெருமான் நமக்கெல்லாம் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நாம் இப்பொழுது இந்த மூத்த திருப்பதி, அந்த மூத்த திருப்பதிகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக ஐந்தெழுத்து மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு அந்த பதிகத்துக்கு போயிடலாம். விண்ணப்பத்துக்காக நாமெல்லாம் சேர்ந்து பெருமானிடத்துல இந்த விண்ணப்பம் செய்ய ஏதுவாக ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்வோம். கூடுதலான ஒரு செய்தி, நம்முடைய உருத்திர பசுபதி நாயனார் அவதரித்த தலம் திருத்தலையூர் என்ற தலம் நம்முடைய கும்பகோணம் பகுதியில் அமையப்பட்ட தலம். அந்த திருத்தலத்தில் நாயனார் அவதரித்திருக்கிற அந்த கோயில்ல அவருக்கு ஒரு தனி சன்னதி கற்றளியாக அமைய இருக்கிறது. அதுவும் நேற்று முன்தினம் அதற்கும் பூசை போட்டு பணி தொடங்கப்பட்டு விட்டது. எனவே நாயன்மார்கள் அவதரித்த இடத்திலும் எங்கெல்லாம் பெருமக்களோடு சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கிறதோ நம் நாயன்மார்கள் அவதரித்த இடங்களெல்லாம் நமக்கான ஒரு வாய்ப்பாக அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கான கருணையை பெருமான் நமக்கெல்லாம் வழங்கி அருள வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லிவிட்டு இந்த பதிகத்துக்கு சென்று விடலாம். அதே போல வருகிற 8/3/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று பாடல் பெற்ற திருத்தலமாகிய ஓணகாந்தன் தளி என்கிற தலம் திருக்குட ரன்னிராட்டு பெருவிழா திருமுறை வழியில் நடைபெறுகிறது. பாடல் பெற்ற தலங்கள்ல அப்படி ஒரு வாய்ப்பு. ஏன்னா அங்க பூசை பண்ணி கொண்டிருப்பவர் ஒரு சிவனடியார் தான் பூசை பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே அந்த திருப்பணியும் செய்கிற வாய்ப்பை நமக்கெல்லாம் பெருமான் கொடுத்து திருப்பணியோடு குடமுழுக்கு விழாவையும் நடத்தி கொடுக்கிற வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். எனவே இதுவே உங்களுக்கான அழைப்பாக கருதி 6, 7, 8 மார்ச் மாதத்தில் 6, 7, 8 ஆகிய 3 நாட்கள்ல இந்த குடமுழுக்கு விழாவானது நிகழ இருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய பெருமக்கள் அங்கு எழுந்தருளி பெருமானுடைய திருவருளை பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.